புதுக்கோட்டை மாவட்டம் மண்டையூர் காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வந்த நிறைமாத கர்ப்பிணியான பெண் காவலர் இன்று காலை சாலை விபத்தில் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் மண்டையூர் காவல் நிலையத்தில் விமலா என்ற பெண் காவலர் பணியாற்றி வந்துள்ளார். இவருக்கு திருமணமாகி ஏற்கனவே ஒரு மகன் உள்ள நிலையில் தற்போது இரண்டாவதாக ஒன்பது மாதம் நிறைமாத கர்ப்பிணியாகவும் இருந்துள்ளார். பள்ளத்துப்பட்டியில் வசித்து வந்த காவலர் விமலா இன்று காலை இருசக்கர வாகனம் மூலம் பணிக்கு சென்றுள்ளார். அப்போது எதிரே வந்த கார் மோதிய விபத்தில் விமலா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ஒன்பது மாதம் நிறைமாத கர்ப்பிணியான பெண் காவலர் சாலை விபத்தில் உயிரிழந்த சம்பவம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்து குறித்து மண்டையூர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.